தனிமனித, குடும்ப, சமூக, அரசியல் உருவாக்கத்தில் சுன்னாவின் பங்களிப்பு. இப்போ எவ்வளோ ஹதீஸ்கள் காணப்படுக. ஒவ்வொரு ஹதீஸையும் எடுத்து ஒரு துறை எடுத்தா, இப்போ ஜிஹாத் என்ற துறை எடுத்தா அதுக்கு சம்பந்தப்பட்ட ஹதீஸ் எவ்வளவோ காணப்படுகிறது. அப்போ ஒவ்வொரு ஃபீல்டையும் எடுத்து அதை பார்த்தா அந்த ஃபீல்டு மட்டுமோ இஸ்லாம் என்று நினைவு வார அளவுக்கு ஹதீஸ் காணப்படுகிறது. அப்போ நாங்கள் ஒரு நாகரீகம் ஒன்று கட்டி எழுப்பப்படுவதற்கு அடிப்படையாக தனி மனிதன், சமூகம், அந்த பிரதேசம், தலைமை, இது எல்லாத்துக்கும் அடிப்படைகள் எல்லாத்துக்குமே குர்ஆன் ஹதீஸ்ல வழிகாட்டல், சுன்னாட வழிகாட்டல் காணப்படுகிறது. எனவே சுன்னா ஒரு சமூகத்தை உருவாக்கத்துக்கு அடிப்படையாக காணப்பட்டீங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழங்கிய சமூக, சமய, அரசியல், பொருளாதார, கலை, கலாச்சார அம்சங்கள் இந்த நாகரிகம் கட்டி எழுப்பப்படுவதற்கு காரணமாக அமைஞ்சிக்க. அந்த வகையில தனி மனித வாழ்வு, தனி மனிதனுக்கண்டு இஸ்லாம் பெரிய ஒரு முக்கியத்துவம் கொடுத்தீங்க. தனி மனிதன் ஒரு ஆத்மா சிறப்பாக உருவாக்கப்படுகிறது, அது நல்ல குடும்பம் ஒன்று உருவாகிறதுக்கு சமமாகும். நல்ல குடும்பம் ஒன்று உருவாகிறது நல்ல சமூகம் ஒன்று உருவாகிறதுக்கு சமமாகும். எனவே மனிதர்களில் தனி மனிதன் எவ்வாறு உருவாகணும் என்று இஸ்லாம் ரசுல்லாட சுன்னா, ரசுல்லா வாழ்ந்து காட்டி அதை வழிகாட்டிங்க. அப்ப எல்லோரையும் ஆதமின் மக்களாக பிரகடனப்படுத்தினார்கள். இன, மத, மொழி, நிற, பிரதேச வேறுபாடுகளை வைத்து மனிதனை கூறு போட அவர்கள் ஒருபோதும் இடமளிக்கவில்லை. மனிதனின் அடிமையாக இயங்குவதை சுன்னா விரும்பவில்லை. அப்ப ரசுல்லா இதுக்கு இந்த அடிமைகளை விடுதலை செய்யறதுக்காக நிறைய பங்களிப்பு செஞ்சீங்க. ஆரம்ப காலத்துல அடிமை கலாச்சாரம் உண்டு. இந்த அப்ப மனிதனை அல்லாஹ்வுடைய அடியானாக இருக்கவே வழிகாட்டினார். இஸ்லாம் தோன்றுவதற்கு முன்பே தனது பணியாளனாக அமர்த்தப்பட்ட ஸைத் இப்னு ஹாரிதாவை விடுதலை செய்தார்கள். பிற்காலத்தில் தனது அத்தை மகளை மணமுடிக்க செய்தார். அவர்களது மன வாழ்வு கசப்பு ஏற்பட்ட போது ஸைத் அலி அவர்களை விடுவித்து மனைவியை தானே மறுமணம் செய்து சமநிலை எடுத்து காட்டினார்கள். இப்படி ரசுல்லாட வாழ்க்கை தனி மனிதர்களை கண்ணியப்படுத்திங்க. பிலால் ரலியல்லாஹு அவர்களுக்கு அபூதரில் கிஃபாரி ரலியால சின்ன மனசு நோகத்துக்கு செல்லப்படுது, கருப்பியின் மகனே என்று. அதுக்கு ரசுல்லா அப்ரோச் பண்ணு அதை நடந்து கொள்ளும் முறை, நீ இன்னைக்கு இம்ராவும் ஃபீக்கல் ஜாஹிலியா, உங்கள்கிட்ட ஜாஹிலிய பண்பு இன்னும் மீக்கு. அதுக்கு பிறகு அவர் மணல்ல பெய்த்து என்ன பிலால் எப்ப மிரிச்சு மன்னிப்பு கொடுத்தாரோ அந்த வரைக்கும் நான் அப்படியே இருப்பேன் என்று சுடு மணல்ல இருந்ததாக வரலாறு சொல்லப்படுது. அப்ப இந்த இது மாதிரி ரசுல்லா நிறைய நடந்தீங்க. பிலால் அலிக்கு பெரிய அந்தஸ்து ஒன்று கொடுத்த முஅஸ்ஸினாக அமர்த்தின. இறுதி காலத்துல ஸைத் இப்னு ஹாரிதா அலி அவர்களின் மகன் உசாமா அலி அவர்களை உயர் குல குறைஷியல் அடங்கிய படைக்கு தளபதி அனுப்பின. அதை வாக்களிச்சார். ரசுல்லா மௌத்தான பிறகு அபூபக்கர் அலி அதை நடைமுறைப்படுத்தின. சல்மானுல் ஃபாரிசிய அரபியர்கள்ல பெரிய அந்தஸ்துள்ள ஒருவராக அடுத்த பாரசீகத்தை சேர்ந்தவரை அபூதர் அலி அவர்களோட சகோதரர்களா பிணைச்ச சல்மானுல் ஃபாரிசை.
இப்படி ஒவ்வொரு ஆட்களையும் திறமை உள்ளவர்களை எல்லாம் இனங்கண்டு அந்த திறமையை பாராட்டினர் ரசூலுல்லாஹ். உஸ்மான் அலி அவர்கள் வெக்க உணர்வு அவரை பாராட்டினர். அபூபைதார் அலி அவர்களோட நம்பகத்தன்மையை பாராட்டினர். அபூபைதார் அலி அவர்கள் அமானுல் உம்மா என்று சொல்லி வர்ணிச்சிய அபூபைதார் அலியை. காலித் இப்னு வலீல சைஃபுல்லாஹில் மஸ்லூல், உருவப்பட்ட வாள் என்று அவரை புகழு. ஹுதைபா ரலி, ஹுதைஃபா இப்னு யமானி என்று அந்த சஹாபிய சாஹிபுஸ்ஸிர், ரகசியங்களை எல்லாத்தையும் பாதுகாக்கக்கூடியவர் என்று சிறப்பு பெயர் கொண்டு அழைச்சி அவருக்கு தான் அந்த பொறுப்பை கொடுத்து வச்சிருந்தார். இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனி மனிதன் ஒவ்வொரு மனிதனையும் இனங்கண்டு அவங்கள அப்படியே பாராட்டி அவங்கள ஒரு அந்தஸ்துள்ள ஒரு கண்ணியம் உள்ளவர்களாக மாத்தின. இது நல்ல ஒரு, அதனால சமூகம் லேசாக உருவான. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களை அவர்களுக்குரிய அந்தஸ்தில் வைக்குமாறு எங்களுக்கு ஏவினார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்ல ஒரு இந்த கூற்று நிறுவ முஸ்லீம்ல வந்து ஒரு ஹதீஸ் உண்டு. அப்ப எல்லா மனுஷனும் கண்ணியப்படுத்தப்படணும், அவங்களுக்கு ஒரு அந்தஸ்து உண்டு இங்க. நாங்க அந்த அந்தஸ்து கண்ணியம் கொடுக்கப்பட்டாதான் இந்த அவங்க கான்ஃபிடென்ட்டா இந்த சமூகத்தில் உருவாகுது. அந்த லீடர்ஷிப்பை ரசூலுல்லாஹ் கொடுத்தீங்க. இதுதான் சுன்னா. சுன்னா எப்படி தனி மனிதன் உருவாக்கினன்றதை நாங்க இப்ப பார்த்து கொண்டு வரோம். அடுத்தது தனி மனிதனுக்கான சிறந்த ஒழுக்க பண்புகளையும் சுன்னா போதிச்சு. அப்ப நீ சேர்ந்து வாழ், உனக்கு அநீதம் செய்தவரை நீ மன்னித்து விடு, உனக்கு தர மறுத்தவருக்கு நீ வாரி வழங்கு. அப்ப இது பாருங்க, இப்ப உன்னை துண்டித்து வாழ்பவருடன் நீ சேர்ந்து வாழ். இந்த கூற்றை பாருங்க. எங்களை ஒதுக்கு, எங்களை கணக்கெடுக்க இல்லை, ஆனா நாங்க அவங்களோட சேர்ந்து வாழணும். அப்ப இதுதான் ஈமான். உனக்கு அநீதம் செய்தவரை நீ மன்னித்து விடு. எங்களுக்கு அநியாயம் செய்கிற ஒருவர் இருக்கும், ஆனா நாங்க அவரை மன்னிக்கணும். அது கஷ்டமான ஒரு வேலை. உனக்கு தர மறுத்தவருக்கு நீ வாரி வழங்கு. அப்ப இப்படியான நல்ல பண்புகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனி மனித உருவாக்கத்துக்கு பெரிய பங்களிப்பு செஞ்சீங்க. குடும்ப வாழ்க்கைக்கு சுன்னாவின் வழிகாட்டலண்டா அல் குர்ஆன்ல இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தண்ட வாழ்க்கையில இந்த குடும்ப விஷயத்துக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்து, குடும்ப வாழ்வு தொடர்பாக கணவன் மனைவி, பெற்றோர் பிள்ளைகள், அஜ்னபி மஹரம் போன்ற அனைத்து துறைகளும் ரசூலுல்லாஹ் வழிகாட்டிங்க. அப்ப இஸ்லாத்துல செல்லுக திருமணத்திட முக்கியத்துவத்தையும் வலியுறுத்திங்க. அப்ப திருமணம்ன்றது ரசூலுல்லாஹ்ட சுன்னா, அதை பின்பற்றாதவங்க என்னை சார்ந்தவர் அல்ல என்ற கருத்தை ரசூலுல்லாஹ் சொல்லிங்க. அந்த திருமண உறவு அல்லது திருமண அந்த ஒப்பந்தம், அதை சொல்லிக்க மீசாக்குன் கலீலன் அப்படின்னா உறுதியான ஒரு ஒப்பந்தம், அறுபடாத உறுதியான ஒரு பலமான ஒப்பந்தம் என்று சொல்லுக.
இஸ்லாத்தில். அப்போ ரசுல்லா இது சம்மந்தமாக குடும்ப வாழ்க்கை, அதோட ஒழுங்குகள் சம்மந்தமாக நிறைய வழிகாட்டல்கள் தந்தீங்க. நல்ல மனிதர்களையும் சிறந்த சமூகத்தையும் உருவாக்குவதில் குடும்ப நிறுவனத்துக்கு பாரிய பொறுப்புண்டு. நம்ம குடும்ப நிறுவனம் சரிவாசலே சமுதாயம் நல்ல நிலைமைக்கு வர. வாலிபர்களே, உங்களில் சக்தி வாய்ந்தவர்கள் திருமணம் செய்து கொள்ளுங்கள். ஏனெனில் அது பார்வையை கட்டுப்படுத்துவதற்கும் மர்மஸ்தானங்களை பாதுகாப்பதற்கும் சிறந்ததாகும். திருமணம் செய்து கொள்ள சக்தியற்றவர்கள் நோன்பு நோட்கட்டும் என்ற ஒரு ஹதீஸ் காணப்படுக, புகாரில காணப்படுக. குடும்ப தலைமைத்துவம் பற்றி மறுமையில் விசாரிக்கப்படுவது என்று குர்ஆன் சுன்னால சொல்லுக. நீங்கள் ஒவ்வொருவரும் மேய்ப்பா, குல்லுக்குன் ராயின் வ குல்லுக்குன் மஸ்ஊலுன் அன் ரஅயத்திஹி. அதாவது நீங்கள் ஒவ்வொருவரும் மேய்ப்பாளர்கள், உங்கள் மேய்ப்பை பற்றி மறுமையில் விசாரிக்கப்படுவீர்கள். புகாரில் வர ஹதீஸ். அப்போ கணவன் குடும்பத்துக்கு ஒரு வகை கூறணும், கணவன் கடமையை சரியாக செய்யணும். அது ஒரு கணவன் ஒரு மேய்ப்பாளர். அதே மாதிரி இந்த மனைவி பிள்ளைகளை வளர்க்கறதுக்கு பொறுப்புதாரி. அப்போ இதை சம்மந்தமாக தான் இங்கே சொல்லிங்க. நபி ஸல்லல்லாஹு அவர்கள் கணவன் மனைவி தாய் தந்தையர் இருவரது பொறுப்பையும் வலியுறுத்தினார்கள். உங்களில் சிறந்தவர் உங்கள் மனைவிக்கு நல்லவர், ஹைருக்கும் ஹைருக்கும் லிஅஹலி, எல்லா குடும்பத்துக்கு சிறந்தவர் என்று கருத்தில் சொல்லிங்க. உங்களில் சிறந்தவர் உங்கள் மனைவிக்கு சிறந்தவர் என்று. பெண்களில் சிறந்தவர் யார் என கேட்கப்பட்ட போது கணவன் அவளை பார்க்கும்போது சந்தோஷமாக நல்ல மகிழ்விக்கக்கூடிய இந்த நல்ல மனைவி என்ற கருத்தில் ஹதீஸ்களில் காணப்படுக. அடுத்தது பெண்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளணும் என்று ரசூலுல்லாஹ் சொல்லிங்க. அடுத்தது குடும்ப வாழ்வின் நற்குணங்கள் இது சம்மந்தமாக ரசூலுல்லாஹ் பேசி சிறுவர் மீது அன்பு காட்டணும், பெரியவர்கள் மீது மரியாதை செலுத்தணும். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அவர்கள் தனது மகள் ஃபாத்திமா அவர்களுக்கு வீட்டுக்கு வந்தால் எழுந்து நின்று முத்தமிட்டு தங்களது இருக்கையில் அமரச் செய்வார்கள். நபி அவர்கள் ஃபாத்திமா அவர்களின் வீட்டுக்கு சென்றால் அவர்கள் எழுந்து நபி அவர்களை வரவேற்று கையை பிடித்து முத்தமிடுவார்கள். தனது ஈர, நாங்கள் செல்லு அந்த இறக்கத்தில் உச்ச கட்டத்தில் ஈர கொழுந்து ரெண்டு செல்லு அளவு பாசமாக பேசி அவங்களோட இரக்கமாக ஈந்திக்க. அவர்களின் பேர பிள்ளைகள் ஹசன் அலி, ஹுசைன் அலி அவர்களோட ரசூல்லா பிள்ளையோட விளையாடி அவங்களோட மிக இரக்கமாக நடந்து கொண்டீங்க. தோளில் சுமந்தார்கள், செல்லமாக விளையாடக்கூடியவர்களாக இருந்தீங்க. கணவன் மனைவி காட்ட வேண்டிய கடமைகள், மனைவி கணவனுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகள் என்று ரெண்டு பகுதியாக நாங்கள் இந்த விஷயத்தை பார்க்க டிப்பா. அப்போ நீ சாப்பிடும்போது அவளுக்கு சாப்பிட கொடுக்க வேண்டும், நீ உடை உடுக்கும் போது அவளுக்கு உடை கொடுக்க வேண்டும், முகத்தில் அடிக்கக்கூடாது, அவளை நீ மனம் நோகச் செய்யக்கூடாது, வீட்டுக்குள்ளே தவிர வேறு இடங்களில் பொறுப்பை காட்ட வெறுப்பை காட்டு. அப்போ இங்கே இந்த செல்லவார விஷயம் என்னண்டா, இந்த மனைவியோடு எவ்வளோ இரக்கமாக நல்ல முறையில் நடக்கணும் இந்த விஷயமெல்லாம் இங்கே சொல்ல வர. நீங்கள் இப்போ இது இந்த அப்போ இந்த விஷயங்களை கணவன்ட கடமைகள் என்ன, மனைவியின் கடமைகள் என்னன்ற பாடமும் மிக்க.
அப்ப இன்னும் முன்னும் கடைசியாக 13ஆம் ஆண்டுலேயும் ஒரு பாடம் வர, கணவன் கடமைகள் என்ன, மனைவியின் கடமைகள் என்னாண்டு. அப்போ மனைவி கணவனுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகள் சுன்னா வலியுறுத்துகின்றன. கணவன் விரும்பாதவர்களை வீட்டில் அனுமதிக்காமல் இருத்தல், கணவனுக்காக கற்பை பாதுகாத்தல், கணவன் சொத்துக்களை பாதுகாத்தல், கணவனின் அழைப்புக்கு செவிசாய்த்தல், இப்படி குழந்தை வளர்ப்புக்கான போதனைகள் சுன்னா வலியுறுத்துகின்றன. அப்போ எப்படி ஒரு ஹசன் ஹுசைன் அலி எப்படி முன்மாதிரியாக வளர்க்கறதுக்கு ரசூல்லா கைட் பண்ணினது, அவங்களோட இரக்கமாக இருந்தது. அதுட்டு ஒரு புள்ள குடும்ப பிள்ளையோட நல்லா செய்யணும்னா அன்பை கொடுக்கணும், இரக்கத்தை கொடுக்கணும். பெண்ணோட மனைவிக்கு அன்பு பாதுகாப்போடு நடந்து கொள்ளணும். மனைவி உணரணும் பாதுகாப்பை, அன்பை, அந்த முறையில் நடக்கணும். அப்போ இந்த இந்த விஷயங்கள் எல்லாம் குடும்ப வாழ்வுல மிக முக்கியம். அடுத்தது மனைவி கணவன் விஷயத்துல அமானிதமா கணவனை பொருந்து கொண்டு அந்த முறையில நடக்கணும். அந்த சக்கீனா தீன் குடும்பம் வந்து சக்கீனை தீக்கணும். அந்த வீட்டுல சக்கீன நிம்மதி கிடைச்சோணும். அப்ப ரஹ்மத் என்று அருள் கிடைச்சோணும். அப்ப அந்த குடும்ப வாழ்க்கைன்றது அல்லாஹ் தந்த ஒரு, அல்லாஹ் உலகத்துல தந்த ஒரு அருள் பாக்கியம் உண்டு. குடும்ப உறவை துண்டித்து வாழ்வன் சுன்னா எச்சரிக்கின்றது. அப்ப ஒரு மார்க்கத்தை ஒருத்தர் பூர்ணமாக்குன்னா திருமணம் முடிச்சா மார்க்கம் பூர்ணமாகுன்னு சொல்லி, அது வரைக்கும் அரைவாசி தான் மார்க்கத்தில் இந்த அர்த்தம். அப்ப யார் இந்த ரசூல்லோட ஆகப்பெரிய சுன்னாவை இந்த திருமணத்தை புறக்கணிக்கோ அவர் எங்களை சார்ந்தவர் அல்ல என்று சொல்லிங்க. அப்ப குடும்ப உருவாக்கத்துல இஸ்லாமிய நாகரிகத்தை கட்டி எழுப்புவது குடும்பம் மிக முக்கியமான ஒரு பங்கு வகிக்கின்றதை சமரைஸ் பண்ணி, அதாவது சுன்னாட பங்களிப்புன்றதை நாங்கள் வலியுறுத்தி பார்க்குக. இதுவும் எங்களோட சுன்னாவை நாங்கள் பார்க்குக. ஹதீஸ் சுன்னாண்ட பாடம் மிக முக்கியமான பாடம். அதில் நிறைய விஷயங்கள் நாங்கள் பார்க்குக. படிச்சிக்கிறது ஒரு சின்ன ஒரு அளவு தான் ஆயிக்கும். நீங்கள் ஸ்கூலில் எல்லாம் நாங்கள் பார்த்ததெல்லாம் அதுக்குள்ள சின்ன சின்ன கேள்வி நிறைய எடுக்கலும். எனவே அந்த வகையில் இப்போ ரெண்டு சப்ஜெக்ட் நாங்கள் பார்த்தேன். நபி அவர்கள்ட்ட சுன்னா எப்படி சமூகத்தை உருவாக்கு, அதில் உள்ளடங்கு தனி மனிதன் உருவாக்குவது, எப்படி சஹாபாக்களுக்கு அந்தஸ்தை கொடுத்து அவங்கள்கிட்ட நல்ல தரமானவர்களாக மாற்றினன்றதை நாங்கள் பார்த்தேன். அது மாதிரி இஸ்லாம் எப்படி குடும்ப வாழ்க்கை சம்மந்தமாக எப்படி ப்ரோடாக ஒரு பரந்த அளவு தெளிவுபடுத்துன்றதை நாங்கள் பார்த்தேன். இப்போ இது டீப்பாக பார்க்கலும் மிக சுருக்கமாக நாங்கள் பார்த்தேன். இப்போ சொல்லுங்கள் பார்க்க, இப்போ பார்த்த விஷயத்தில் கருத்துக்களை சொல்லுங்க பார்க்க. அடுத்தது உறவினர் விடயத்தில் சுன்னாவின் வழிகாட்டல் அந்த விஷயத்தை நாங்கள் வேற எங்களுக்கு சமூகம் என்று நிறைய வர சொல்ல உங்களுக்கு இங்கே உடச்சி உடச்சி போட்டீங்க குடும்பம் என்று. அடுத்தது உறவினர் என்றது. இந்த இரத்த உறவு விஷயத்தை சுன்னா எப்படி வழிகாட்டு என்ற ஒரு டாபிக் இதில். அப்போ உதாரணமாக பார்க்க எங்களுக்கு இரத்த பந்தம் குடும்ப உறவுல இந்த குடும்ப உறவுன்றது சரியான முக்கியம் இஸ்லாத்தில். இரத்த உறவுன்றது அரசில் தொங்கி கொண்டிருக்கலாம். இரத்த உறவை யார் பின்பற்று சேர்ந்து நடக்கோ அவர் சொர்க்கம் நுழைவார், யார் அதை துண்டிச்சு நடக்கோ அவர் நரகம் போவார்ன்றே சொல்லிங்க. அப்போ இரத்த உறவுண்டு ரிஸ்க் அண்டு, இரத்த உறவு நல்லா நடக்கும் அவருக்கு ரிஸ்க் விசாலிக்கப்படுக, ஆயுள் நீடிக்கப்படுக. யார் தனது இரத்த பந்தங்களுடன் இணைந்து வாழட்டும், இந்த இணைந்து வாழ்வோ அவருடைய ஆயுள் நீடிக்கப்பட்டு அவருக்கு ரிஸ்க் விஸ்தீர்ணம் ஏற்படுகின்றன சொல்லுவேன். ஒரு கூட்டத்தில் ரசூல்லா துவா கேட்க சந்தர்ப்பம் உண்டுல, ரத்த உறவை துண்டிச்சவங்க யார் சரி இருந்தால் போங்கன்னு சொல்லிக்கிற சொல்ல. அப்போ நாங்கள் துவா கேட்க பார்க்குண்டு.
அப்ப சமுதாயத்துல இது ஒரு அருள். இரத்த உறவு நாங்கள் சரியா நடக்க வேண்டியது எங்களுக்கு உலகத்துல பரக்கத்து ஏற்படுது. அண்டை வீட்டாரோட நல்ல முறையில நடந்து கொள்வதை பத்தி இங்க. அப்ப இந்த சுன்னாட வழிகாட்டல் பல் பக்கத்துக்கு காணப்படுவதால ஒவ்வொரு தலைப்பாய்க்க இந்த இரத்த உறவு விஷயத்துக்கு மகள் நாங்கள் நிறைய விஷயங்கள் காணப்படுது. இரத்த உறவுன்றது அவங்களோட யாரு சேர்ந்து நடக்கும் அவன் சொர்க்கம் போவார், யாரு பிரிஞ்சு நடக்கும் அவர் நரகம் போவார். அப்ப இது சம்பந்தமா நிறைய குர்ஆன் இந்த ரசூலோட சுன்னா காணப்படுது. அடுத்தது அண்டை வீட்டார் அண்டு இது சம்பந்தமா, அண்டை வீட்டார் பசித்திருக்க தான் மாத்திரம் வயிறு நிறைய உண்பவன் மூமினாக மாட்டான். அண்டை வீட்டார் விஷயத்தில் மிக கவனமாக நான் நடந்து கொள்ளணும். எந்த அளவுக்குன்னா அவங்களுக்கும் எங்களை சொத்துல இந்த வாரிசுரிமை வழங்கப்படுமோ என்று ரசூல்லா நினைக்க அளவுக்கு ரசூல்லா அண்டை வீட்டாரை பத்தி பேச்சு கேட்க. பார்வை அப்ப அல்லாவின் பார்வையில் தோழமையில் சிறந்தவர் தனது தோழர்களிடம் சிறந்தவரே. அல்லாவின் பார்வையில் சிறந்த அயலவர் தனது அண்டை அயலாருடன் சிறந்தவராக இருப்பதே. ஒரு மூமின் தனது சகோதரனுக்கு கண்ணாடியாவான், மற்றொரு மூமின் சகோதரனுக்கு அவரை சுற்றி நின்று பாதுகாத்து அவரது அழிவை தடுப்பார். எனவே அண்டை வீட்டார் சம்பந்தமா நாங்கள் இப்போ அடுத்தோடு விஷயத்துல நாங்கள் எப்படி நடந்து கொள்ளணும், அவங்களுக்கு அநியாயம் மிக்க விதத்தில் நடந்து கொள்ளக்கூடாது, இது சம்பந்தமா நிறைய ஹதீஸ்கள் காணப்படுது. முன்மாதிரி மிக்க உறவினர்களாக சுன்னா வழிகாட்டு. ஒரு நாங்கள் அடுத்தவர்களோட விஷயத்துல எல்லாம் அடுத்தவர்களோட விஷயங்கள் தான் கூட. இதுல இதுக்கு நல்ல உறவினர் என்றதுக்கு இன்னொரு ஸ்டோரி ஒன்று போட்டீங்க. அப்ப இந்த சம்பவங்கள் கடன் எடுத்து யூதர்கிட்ட கடன் எடுத்து அந்த நடந்த சம்பவத்தை இங்கே போட்டிக்க பாருங்க. இது உங்களோட கைட்ல வார சம்பவத்தை தான் போட்டிக்க. ஒருவர் சிறந்தவர் வாழும்போது அவரது நாகரிகம் மறைமுக பிரசாரம் செய்யப்படும். ஒரு நல்ல முறையில் நடக்குண்டு இன்றைக்கு அறிஞர்கள் சொல்லுக. இலங்கை போல நாட்டில் அபுல் ஹசன் அலி நத்வின்னு ஒருத்தர் இலங்கைக்கு வந்த டைம்ல அவர் சொன்னா, இந்த நாட்டுல தவாட வாயில் எல்லாம் மூடப்பட்டு ஆனால் நல்ல பண்பாடு மட்டும்தான் வாயிலாக காணப்படுது. நாங்கள் நல்ல பண்பாடாக நடந்தா இந்த சமுதாயம் அவங்கெல்லாம் இஸ்லாத்தை நல்லா முன்மாதிரி எடுத்து அவங்க இஸ்லாத்துக்கும் வரக்கூடியவர்களாக மாறும் என்ற கருத்தில் அவர் பாவிச்சிக்க. அப்போ இங்கே பாருங்க, இந்த இடத்துலையும் பாருங்க, உதாரணத்துக்கு பெய்ரூத்தில் உள்ள பிரித்தானிய தூதரகத்தின் மேல் மாடியில் ஒரு கிறிஸ்தவ இளைஞர் நிற்கின்றார். அவர் கீழ் நோக்கி பாதையை நோட்டமிடுகிறார். அங்கு ஒரு இளைஞருக்கும் முதியோருக்கும் வாக்குவாதம் இடம்பெற்று கொண்டிருந்தது. வாக்குவாதம் முற்றி முதியவர் இளைஞரின் கன்னத்தில் ஓங்கி அறைந்தார். இளைஞனோ பதிலடி கொடுக்காது நகர்கிறார். இதை அவதானித்த இளைஞருக்கு அடிச்சியது பெரிய வேலையும் அல்ல. அப்பயும் பாருங்க, இதை அவதானித்த அந்த கிறிஸ்தவ இளைஞனுக்கு ஆச்சரியமா இருந்தது. முஸ்லீம்கள் அதிகமாக வாழும் நாட்டில் முஸ்லிம்களை கூவி அழைக்காமல் அடிவாங்கிய இளைஞன் அமைதியாக செல்கிறானே என சிந்தித்தவாறு கீழே இறங்கி இளைஞனை சந்திக்கிறார். நான் அந்த யூதனிடம் கடன் வாங்கியிருந்தேன். உரிய நேரத்தில் அதனை கொடுக்க முடியவில்லை. ஆத்திரமடைந்த அவர் என்னை அடித்து விட்டார். வாங்கிய கடனை உரிய நேரத்தில் கொடுத்து விடுமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அப்படி இருக்க கடனை திருப்பி கொடுக்காதது எனது குற்றமே என்று விளக்கம் அளித்தார். அதற்காக அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட அந்த ஒரு ஹதீஸ் தான் அந்த இளைஞனை அப்படி ஒரு ஒரு கன்னத்துக்கு அடித்த அந்த மனிதனோட நடந்து கொள்ள வச்ச, அந்த நல்ல முறையில் நடக்க. அப்ப கடனை திருப்பி கொடுக்காதது குற்றமே என்று விளக்கமளித்து அதற்காக அடிக்க வேண்டுமா, நீ திருப்பி அடித்திருக்கவில்லை என்று அந்த அவர் கேட்டதுக்கு சொல்லு என்னண்டா, நீங்க இந்த ரசுல்லோட ஹதீஸ் எனக்கு நினைவு வந்து, அதாவது சரியோ, இந்த திருப்பி தாக்க வேண்டும் எனக்கு மனசுக்குள்ள தோன்றின, எனக்கு அடிச்சதுக்கு உடம்புல பலமும் ஈந்த என்றாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள வார்த்தை சென்ன, முதியோர்கள் சிறியோர் மீது அன்பு காட்டாதவர் பெரியோருக்கு மரியாதை செய்யாதவர் என்னை சார்ந்தவர் அல்ல என்ற அந்த கருத்து, அந்த ஹதீஸ் எனக்கு மனசுல அந்த அந்த நபியோட ஹதீஸுக்காகத்தான் நான் அப்படி நடந்து கொண்டேன். இப்போ பாருங்க, ரசூலுல்லாஹ்ட சுன்னா எந்த அளவு பண்பாடை கொண்டு வந்திருக்குண்டு. அப்போ முன்மாதிரி மிக்க உறவினராக வாழுகிறதுக்கு நபி அவர்களோட சுன்னா எந்த அளவு தாக்கம் செலுத்தின என்று அதை தான் நாங்கள் இங்கே பார்க்க. அப்போ மகளே, நாங்கள் பார்த்து கொண்டு போகிறோம், இது ஒரு அல்லாதியா நபியிட சுன்னான்றது பண்பாடுகளில் அவ்வளோ பெரிய சிறந்த பண்பாட்டை தான் ஏற்படுத்திக்க. எனவே தனி மனிதன் உருவாகுது, குடும்பம் உருவாகுது, குடும்பம் உறவினர்களோடு நடந்து கொள்வது, அயலவர்களோடு நடந்து கொள்வது, அடுத்த சகோதரனோடு நடந்து கொள்வது, இந்த எல்லா விஷயத்துக்கும் ரசூலோட வழிகாட்டல் காணப்படுக என்றதை தான் நாங்கள் இந்த பாடத்தினூடாக பார்க்க. அடுத்தது குடும்ப சமூக வாழ்வுக்கு சுன்னாவின் பங்களிப்பு என்றொன்னே சமூகம் என்ன தனிநபர், அதுக்கப்புறம் குடும்பம், அதுக்கு பிறகு தான் சமூகம். அப்போ ஒரு முஸ்லீம் மற்றொரு முஸ்லீமின் சகோதரர். அப்போ தனிநபர் சமூகத்துடன் பிணைப்பதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐந்து விடயங்களை இங்கே சொல்லிக்க. ஒரு முஸ்லீம் மற்றொரு முஸ்லீமை சந்தித்தால் சலாம் சொல்லுங்க, மற்றவர் அதுக்கு பதில் கூறணும். தும்மினா நாங்கள் அப்போ ஒரு மனுஷர் ஒருவர் தும்மினா அல்ஹம்துலில்லாஹ், பத்தவர் யரஹமுக்கல்லா, அதுக்காக கேட்டவர் யஹ்தீக்குமுல்லா வயஸ்லஹ் பாலக்கும் என்று. ஒருவர் இருந்து கலைத்தால் சமூகம் அளிக்க வேண்டும். ஒரு நல்லுபதேசத்தை ஆலோசனையை கேட்டால் அறிவுரை கூற வேண்டும். நோயுற்றால் நலம் விசாரிக்க வேண்டும். மரணித்தால் அவரை ஜனாசால பங்கு கொள்ளணும். எனவே இந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு சமூகத்துக்கு ஒரு தனிநபர் எப்படி தொடர்பு படுத்துக. தனிநபர்கள் சமூகத்துடன் பிணைப்பதுக்கான சமூக கடமைகள், ஜும்மா தொழுக, ஜமாத் தொழுக, தொழுக, நோன்பு, ஜக்காத், ஹஜ் என்று கடமைகள், அது நாங்கள் இஸ்லாத்தில் ஃபர்லு கிஃபாயா வச்சிக்க. அப்போ அது எப்படி ஒரு தனிநபர் சமூகத்தோடு தொடர்பாகுக. அடுத்தது நட்பண்புகளை அறிமுகப்படுத்தி சமூகத்தை சுன்னா கட்டி எழுப்பு. ரசூலுல்லாஹ் என்ன லியுத்தம்மிம மக்காரிமல் அஹ்லாக், புஇஸ்து லியுத்தம்மிம மக்காரிமல் அஹ்லாக், நான் அனுப்பப்பட்டதே நல்ல பண்பாடுகளை போதிச்சதுக்கு தான். சமூகத்தை கட்டியெழுப்புக்கு தேவையான கல்வி சுன்னா வழங்கு. ஒரு சமுதாயம் நல்ல முறையில் உருவாகணும்னா கல்வி அத்தியாவசியம். அந்த கல்வியை பெற்றால் தான் அந்த சமூகம் நல்ல நிலைக்கு வர. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்பதை முஸ்லீம்கள் மீது கடமையாக்கின. ஒவ்வொரு ஆண் பெண் முஸ்லீம்கள் கல்வியை தேடி கற்பது ஃபர்லு ஐன், தலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிம் என்று ரசூலுல்லாஹ் சொல்லிங்க. எனவே சமூகத்தை கட்டி எழுப்புவதற்கு கல்வி எவ்வளவு முக்கியம் என்றதை இந்த ரசூலுல்லாவே வாழ்ந்து காட்டி செஞ்சு காட்டிங்க. எழுத வாசிக்க தெரியாத சொசைட்டி சமூகத்தை, உம்மி சமூகத்தை ரசூல்லா எப்படி ஒரு கல்வி சமூகமாக மாற்றுக. மஸ்ஜிது நபவி ஒரு கல்விக்கூடமாக இயக்க செய்த. அசாபு சுஃபா திண்ணை தோழர்கள் மஸ்ஜிது நபவியில் ஈந்து கொண்டு தனியாக ஒரு குழுவாக ஈந்து கொண்டு எப்படி கல்வியை தீவிரமாக படிச்ச, அவங்க எப்படி பெரிய ஸ்காலர்ஸாக மாறின, மஸ்ஜிது நபவி எப்படி கல்வி கூடமாக இருந்த, மஸ்ஜிதுகள் நூலகங்கள் எப்படி அந்த ஒரு நூலகம் அமைக்கப்படுவது. பிற்பட்ட காலத்தில் மஸ்ஜிது நபவி இன்றைக்கென்றால் மதீனால பள்ளிவாயலோட மேலுக்கு கேம்பஸ் ஒன்றே காணப்படுது. அப்போ மதீனா யூனிவர்சிட்டி என்று எழுத வாசிக்க தெரியாத மக்களுக்கு எழுத கற்பிப்பதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தி ஒன்றை கையாண்ட. பத்ரு போரில் கைது செய்யப்பட்டவர்கள் எழுத வாசிக்க தெரிந்த கைதிகள் இருந்தால் அவங்க 10 பேருக்கு சிறுவர்களுக்கு எழுத வாசிக்க படித்து கொடுத்துட்டு படித்து கொடுத்து அவங்கள விடுதலை செய்கிற என்றெல்லாம் ரசூல்லா அந்த கல்வியை மேம்படுத்துவதற்கு இதில் தான் இளம் சஹாபாக்கள் நிறைய பேர் படிச்சு, அதில் தான் ஸைத் இப்னு சாபித் ரலியும் உருவான. இவங்கெல்லாம் குத்தாபுல் வஹியாக காணப்பட்ட அது குர்ஆன் எழுதக்கூடியவர்களா. எனவே நூலில் தொகுக்க குர்ஆனை தொகுக்க பணிக்கு இவங்கெல்லாம் பாடுபட்ட. அவ ஸைத் இப்னு சாபித் ரலி அபரான மொழியை கடிதம் யூதர்களுக்கு கடிதம் எழுதுறதுக்காக அவசரமாக படித்தேன். அவருக்கு நிறைய சொல்லு அவரை பற்றி 3 நாளில் ஒரு மொழியை படிக்கக்கூடியவர் என்று. அப்போ சமூகத்தை கட்டி எழுப்புகின்ற பிரதான இடமாக மஸ்ஜித் ரசூல்லா மாத்தின. மஸ்ஜிது நபவியை மையப்படுத்தி அந்த சமுதாயத்தை ஒரு தனி மனிதன், குடும்பம், சமூகம், அரசியல், சமூக, பொருளாதார, கல்வி, கலாச்சாரம் எல்லா இடத்துக்கும் மத்திய நிலையமாக மஸ்ஜிது நபவியை மையப்படுத்தி ஒரு சமூகத்தை கட்டி எழுப்பின ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே மஸ்ஜிது நபவியோட பங்களிப்பும் நாங்கள் இதில் பார்க்கணும். அது சம்பந்தமான கேள்விகளும் வர. அடுத்தது நல்லதொரு சமூக சூழலை நபி அவர்கள் தோற்றுவிச்ச. அதுக்கு அந்த அந்த சூழலை உருவாக்குறதுக்கு மக்கால இந்த நபி காணப்பட்ட தலைமைத்துவம், மக்கள், அப்போ கொள்கை எல்லாம் இருந்தாலும் சூழல் பொருத்தம் இல்லை. எனவே நல்ல சூழல் ஒன்றை தேடி ரசூலுல்லாஹ் மிக திட்டங்களை தீட்டின. அந்த அடிப்படையில் தான் மதீனாவுக்கு போனேன். அங்கே போய்த்து மதீனால தான் சமூகத்தை கட்டி எழுப்பினேன். சரியா மகள்? நான் பேசியது சவுண்ட் விளங்குதா உங்களுக்கு? கேட்டுக்கொண்டு வைக்குமாள்? சரி, அப்போ இந்த பகுதியை நாங்கள் பார்த்துட்டு முடிப்போம். அப்போ அந்த வகையில் ஒரே இறைவனை தவிர வேறொருவரையும் வணங்க மாட்டோம். அவர்கள்ட்ட ஒரு மதீனா சாசனத்தில் சில இந்த நிபந்தனைகளையும் எடுத்துக்கொண்டு பையத்தில், அதாவது சாசனம் உண்டு. முதலாவது உருவா திருட மாட்டோம், விபச்சாரம் செய்ய மாட்டோம், எங்கள் குழந்தைகளை கொலை செய்ய மாட்டோம், எவர் மீதும் அவதூறு சொல்ல மாட்டோம். இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா வாசிகளோடு செய்து கொள்ளப்பட்ட முதலாவது பையத் அக்கபா உடன்படிக்கையில செஞ்சு கொண்ட அந்த ஒப்பந்தம். எங்கள் குழந்தைகளை கொலை செய்ய மாட்டோம், எவர்கள் மீதும் அவதூறு சொல்ல மாட்டோம், நபிசுல்லாஸ் அவர்கள் எந்த நற்செயலை புரியும்படி கட்டளை இடுகின்றாரோ அவற்றை புறக்கணிக்க மாட்டோம். இப்படி தான் ரசூல்லா ஒரு பையத்தை எடுத்து அவங்கள இந்த ஒரு ஒரு சமூகமாக கட்டி எழுப்புறதுக்கு போட்ட அடித்தாளம். அதில் ரெண்டாவது பயத்தில் தான் நபி வந்தால் நபியை பாதுகாக்க என்று ஒப்பந்தத்தையும் எடுத்துக்கொண்டேன். எனவே இப்படித்தான் ஒரு சமுதாயத்தை ரசுல்லா தன் சுன்னாவினூடாக கட்டி எழுப்பினு தான் நாங்கள் பார்க்க. தன்னை அப்போ பாருங்க, இங்கு மற்றொரு நிகழ்வை எடுத்து காட்டலாம். 100 கொலைகளை செய்த ஒருவர் தான் பாவ மன்னிப்பு பெற வாய்ப்புண்டு என தேடி அலைந்தார். ஒரு பெரியாரிடம் சென்று தன்னை பற்றி விவரங்கள், இந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். அப்ப இந்த சம்பவத்திலையும் பாருங்க, இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல சூழல் உருவாக்கு. நீ அவ இங்க பாருங்க, இங்க நான் சொல்ல வார இரண்டு கிராமங்களுக்கு ஒன்றுல நஸ்ரா, அங்க அடுத்தது சுவர்க்கவாசிகள் செய்யும் நற்காரியங்கள் செய்து கொண்டிருப்பார்கள், வேறு செயல்கள் ஈடுபடுவோம், அங்கு தங்க முடியாது. அடுத்தவர் பெயர் குஃப்ரா, அது அல்லாஹ் நிராகரித்தவர் வாழுமிடம். அந்த நல்ல ஒரு நல்லவர் செல்லு கேட்டு ஒரு பெரியவர்கிட்ட கேட்க அவர் செல்லு உனக்கு இடி விடிவே இல்லைன்னு அவரையும் கொள்ளு. நல்ல ஒரு படித்த மார்க்கத்தை விளங்கின ஒருத்தர் செல்லு, நீங்கள் போங்கோ இந்த ஒரு ஊர், அந்த ஊருக்கு போய்த்தா அவங்களுக்கு சூழல் நல்லமானா நீங்கள் நல்லா வருவீங்கன்ட்டு. அப்போ அந்த ஊருக்கு அவசரமாக போகிற இடையில மௌத்தாகுக. அப்போ அந்த மௌத்தான இந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். அப்போ இந்த சொர்க்கவாசிகள் இந்த அந்த மலக்குமார்கள் இது சம்பந்தமாக இவரை சொர்க்கத்துக்கு எடுக்கவோ நரகத்துக்கு எடுக்கவோன்ற நிலைமையில அளந்து பார்த்து இப்போ அல்லாவே இவரை சொர்க்கத்துல பக்கத்துக்கு கூட்டி என்னை இவர தன்மைக்காக. எனவே நஸ்ரான்ற இடத்துக்கு இப்போ இந்த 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 பாவம் அப்ப ஏதாவது இப்போ அல்லாஹ் அவர் அந்த உள்ளத்தை பார்த்து அந்த மனிதன் பாவத்தை பாவ மன்னிப்பு ஏற்றுக்கொண்ட என்ற சம்பவத்தை தான் நாங்கள் இங்கு பார்க்க. அப்ப இஸ்லாமிய நாகரிகத்தை கட்டி எழுப்புறதுக்கு நல்ல சூழல் ஒன்று தேவை. அப்போ 100 கொலை செஞ்சவருக்கே அல்லாஹ் தாலா மன்னிப்பை கொடுத்த நல்ல சூழலை நோக்கி பைத்ததுக்கு. அப்போ நாங்கள் சமுதாயத்தில் நல்ல சூழல் ஒன்று உருவாக்கணும். ரசூல்லா நல்ல சூழல் ஒன்று உருவாக்கின மதீனா, அதைத்தான் இஸ்லாம் நல்ல ஒரு ஆட்சியாக மாற்றம் பெற்ற. அப்போ சமூக சூழல் உருவாக்க சம்பந்தமாக சுன்னா எப்படி ஒரு நாகரிகத்தை கட்டி எழுப்பதுக்கு பங்களிப்பு செஞ்சன்றதை நாங்கள் பார்க்க. அப்போ உறவுகளை முறிச்சு நடக்குது, கெட்ட வார்த்தைகள் பேசுறது, கோபம், சண்டை, இதிலெல்லாம் பெரிய பாவங்கள் சுன்னா அடிப்படையில் பார்க்க சொல்ல. எனவே இந்த பின்னணியில் அதை தடுத்த அரசியல் சுன்னா, அரசியலுக்கு எப்படி சுன்னா வழிகாட்டின, நீங்கள் ஷூரா செய்ங்கோ, ஷாவிரு பைனக்கும், நீங்கள் அதே மாதிரி குர்ஆன் அடிப்படையில் அரசியலை செய்யுங்கோ, அரசியல் சாசனத்தை ஒன்று உருவாக்கின. ஹிஜ்ரத்துக்கு பிறகு யூதர்கள் அன்றைக்கு இந்த எல்லாரையும் வச்சு சாசனத்தை உருவாக்கின சொல்ல மதீனா சாசனம் என்று. அதுதான் முதலாவது மகா சாசனம் இது. அதாவது உலக வரலாற்றிலே இது போல ஒரு சாசனம் முதலாவது செய்யப்படலைன்னு சொல்லு. அப்போ அந்த அமைப்புல ஒரு தலைமைத்துவத்தின் கீழ் எல்லாரையும் ஒன்றுபடுத்தி, அன்றைக்கு யூதர்கள், கிறிஸ்தவர்கள், குறைஷியர் எல்லாரையும் ஒரு இடத்துல ஒன்றுபடுத்தி எல்லாருக்கும் சேவை செஞ்சு நல்ல லீடர்ஷிப் ஒன்றை கொடுத்து, அது கீழே நல்ல மாணிக்கங்கள் ரத்தின கற்கள் போல அபுபக்கர் அலி, உமர் அலி, உஸ்மான் அலி, அலி அலி போன்ற கலிஃபாக்கள் உருவாக்கி, மஜ்லிஸ் ஷூரா உருவாக்கி, பையத் முறையை உருவாக்கி, நிறைய சமூக ஒப்பந்தங்களை செஞ்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி அழகான ஒரு சமூகத்தை கட்டி எழுப்பினன்றதை நாங்கள் இந்த பாடத்தினூடாக பார்க்க. அப்ப இந்த இடத்துல நபியோட தலைமைத்துவம், நபி எப்படி குர்ஆன் சுன்னா இஜ்திஹாத் அடிப்படையில் சமூகத்தை கைட் பண்ணினது, அதுக்கு முஆத் இப்னு ஜபலை யமன் பிரதேசத்துக்கு அனுப்பின விஷயம். அப்ப தலைவரோட எப்படி நடந்து கொள்ளணும், அது யார் கருப்பு நிற ஹபஷி ஒன்று தலைவராக இருந்தாலும் அவருக்கு கட்டுப்படணும். இப்படி நிறைய சம்பவங்கள் இந்த பாடத்தில் காணப்படுக. எனவே இந்த எப்படி சுன்னா பொருளியலுக்கு வழிகாட்டின, எப்படி சுன்னா, இது பாடம் ஒரு டீப்பான ஒரு பாடம். சமூகத்தில் எப்படி எல்லா பக்கத்துலேயும் சல்லி பொதுப்படுத்தப்பட்டிருக்கணும், ஏழைகள் எப்படி கட்டி எழுப்பப்படணும், பணக்காரர்கள் எப்படி வாழணும், எல்லாத்தையுமே ஹலாலா எப்படி பணம் சம்பாதிக்கணும், இந்த விஷயங்கள் எல்லாம் உள்ளடங்கலாக சுன்னாவினூடாக சமூகத்தை கைட் பண்ணின. ஒரு ஹதீஸ் ஒண்டிகமால் அல் அமீனு அத்தாஜிருல் அமீனு சது மா சித்திகீன வ ஷுஹதா வ சாலிஹீன், நேர்மையான நம்பிக்கையான வியாபாரி மறுமை நாளில் இந்த நபிமார்களோடு சாலிஹீன்களோடு சுஹதாக்களோடு இருப்பார்கள் என்றெல்லாம் ஹதீஸிக்க. எனவே வியாபாரத்தை பற்றி எல்லாம் இஸ்லாம் நல்லா வலியுறுத்திக்க. அடுத்தது அழகியல், நாங்கள் சொல்ல ஒரு ஏஸ்தட்டிக்ஸ் அழகியலுக்கும் இஸ்லாம் பெரிய பங்களிப்பு ஒன்று கொடுத்தீங்க. அப்போ இன்றைக்கு பாலைவனத்தில் தான் இந்த நாகரிகம் கட்டி எழுப்பப்பட்டாலும் கலை, இலக்கியம், அழகுணர்வு இஸ்லாம் அந்த அளவு வலியுறுத்திங்க. அப்போ அழகியலுக்கு இஸ்லாம் பெரிய பங்களிப்பு கொடுத்தீங்க. அல்லாஹ் அழகான அழகை விரும்புகிறான். ஒவ்வொரு கலைகளும் அதனால் வளர்ச்சி அடைஞ்ச. அப்போ குழந்தைகள் விளையாடுவது, பாடல் பாடுவது இஸ்லாம் அங்கீகரிச்சிக்க. நிறைய அழகு விஷயங்களை, அலங்காரங்களுக்கு நிறைய சம்பவங்கள், ஆதாரங்கள் காணப்படுது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் முதலாக அமைக்கப்பட்ட மிம்பர் மாதுளங்கனி போன்ற மரத்தாலான இரு உருண்டைகளால் அலங்கரிக்கப்பட்டு காணப்பட்டது. இதுல சம்பவங்கள் வர. அடுத்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரர்கள் இன்பம் காண்டார்கள். கலாநிதி ஹமீதுல்லா குறிப்பிடுகிறார், அழகுக்காகவும் விளையாட்டுக்காகவும் அமைக்கின்ற குழந்தைகளின் பொம்மைகள், மெத்தை விரிப்புகளை செய்தல், இது போன விஷயங்களை ரசூல்லா அங்கீகரிச்சண்டு. எனவே அழகியல் சம்பந்தமாக நிறைய குர்ஆன் இந்த ரசூல்லோட ஹதீஸ்கள் காணப்படுது. எனவே மகள் இந்த விஷயத்துல ஒரு சமரி ஒன்றை நாங்கள் இந்த பாடம் எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமூகத்தை கட்டி எழுப்பினார், அந்த சமூகத்தை கட்டி எழுப்பின என்ற விஷயம் ஒரு ரெண்டு வார்த்தையில சொல்லலாம். எல்லா துறைகளையும் ஒரு சேர, தனி மனிதன், குடும்பம், சமூகம் எல்லா துறையையும் ஒரு சேர ஒழுங்கமைச்சு கட்டி எழுப்பினார்ன்றதை நாங்கள் இந்த பாடத்தினூடாக பார்க்குக. எனவே இந்த பாடம் சம்பந்தமாக ஒரு ஷோர்ட் நோட்ஸ் ஒன்று எடுத்து எப்படி சமூகத்தை கட்டி எழுப்பின என்று சொல்லி ஷோர்ட் நோட்ஸ் ஒன்று எடுத்து எனக்கு காட்டுங்கோ. அதே நேரம் இந்த பாடத்தை கொஞ்சம் நீங்கள் எல்லாரும் வாசிங்கோ. வாசித்து ஒரு முறை யாருக்கு சரி விளங்கப்படுத்துங்கோ. அப்போ உங்களோட மனசில் நிற்கும். அப்போ நாங்கள் இன்றைக்கு இதை அறிமுக கிளாஸை இன்றைக்கு எல்லாரையும் ஒன்றுபடுத்துறதுக்கு போட்ட கிளாஸ். அப்போ நாங்கள் இன்ஷா அல்லாஹ் உங்களோட அந்த ஃபீட்பேக்கையும் எடுத்து உங்களோட நாங்கள் டிஸ்கஸ் பண்ணி அடுத்த கிளாஸை நாங்கள் போடுவோம்.